நாம் அன்னைக்கு புதினா ரசம் தான் பண்ண போகிறோம். ரசம் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு வரமிளகா, பத்து பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு கரைச்சி தேவையான அளவு தண்ணி சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கிடலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கரைச்சி வச்ச புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ரசம் லைட்டாக கொதித்து நுரகூடி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்குனா ரொம்ப சூப்பரான புதினா ரசம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.